அருளுமலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரை பண்ணார். கண்ணுதலார் கருணை கண்காட்ட வந்து செய்தி என்னுதற்கு ஏற்றார். ஏறார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் கொடியார் எண்ணிறைந்து எல்லை இலாதானி
உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்படு கொம்படாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். ஒன்பதொற்றொன்றேழு பதினெட்டாறும் உடனாய நாட்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவலர்பவளமேனி ஒளி நீரணந்து உமையோடு மெல்லை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கையில் முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலையதூதி சயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநிதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல.